தனுசு லக்னக்காரர்கள், இது அக்னி ராசி மண்டலம். இந்த அக்னி ராசின்னு சொல்லும் பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் கோபமானவங்க. மூத்தவர்களுக்கு, அப்பா அம்மாவுக்கு இவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க தெரிஞ்சவர், தெய்வீகத்தில் சிறந்தவங்க, அடுத்தவங்களுக்கு அறிவுரை கூறுறதுல வல்லவர்கள், உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்பு. அந்த ஃப்ரெண்டு ஏமாத்துறான்னு தெரிஞ்சாலும் அவனை நண்பனாகவே எடுத்துக்கொண்டு அவர்களுக்காக என்ன வேணால் செய்வாங்க. சில நேரத்தில் இவங்களுடைய பலம் இவங்களுக்கே தெரியாமையும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எந்த இடத்துலையும் துணிவாக இருக்கக்கூடியவங்க, வீரமாக இருக்கக்கூடியவங்க, நியாயமாக இருக்கக்கூடியவங்க, நல்ல ஒழுக்கத்திற்காக, நீதி நேர்மைக்காக, நியாய தர்மத்திற்காக கோவப்படுபவர்கள், சாப்பாடு பிரியர்கள். இந்த கோபம் இருக்கே, இந்த கோபத்தில் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் அண்ணனாவது தம்பியாவது இவங்க செய்கிறது இவருக்கு பிடிக்கல அப்படின்னு தான் சொன்னால் கொஞ்சம் கோவப்பட்டுருவார். இவங்களை இவங்க மாற்றிக்காத வரைக்கும் அந்த வீட்டுக்குள்ளே அந்த கருத்து வேறுபாடுகள்ங்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லா விஷயத்தையும் அவசர அவசரமாக செய்யக்கூடியவங்க. சில நேரத்தில் சூழ்நிலைகளால் இவர்கள் கட்டப்படுகிறார்கள். பெரிய அளவில் வாழ்க்கையில் இவங்க முன்னேறக்கூடியவங்க. நன்றி, வணக்கம்.